அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு பங்குனி உத்திரமும் பௌர்ணமி திருநாளும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் நம்முடைய நிலைவாசலில் இந்த ஒரு மாலையை முருகப்பெருமானை வேண்டி நாம் கட்டினோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய பணத்தடைகள் அனைத்தும் விலகி நமக்கு பணவரவு அப்படின்றது இருந்துகிட்டே இருக்குங்க. இது வந்து என்ன மாலை, எப்படி இந்த பூஜையை வந்து நம்ம செய்யணும், இதை பற்றிய தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பங்குனி உத்திரமும் பௌர்ணமியும் ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்லேயே தொடங்கினாலும் சூரிய உதயத்திற்கு பின் வரக்கூடிய அந்த நாள் தான் நம்ம கணக்கு வைத்து பங்குனி உத்திர நாளை நம்ம கொண்டாட போகிறோம். அதாவது முருகப்பெருமான் வழிபாடு செய்யக்கூடிய பங்குனி உத்திர நட்சத்திரமானது ஞாயிற்றுக்கிழமை நாளே தொடங்கினாலும் திங்கட்கிழமை அதிகாலை சூரிய உதயத்திற்கு பிறகுதான் நமக்கு வந்து கணக்காக இருக்குங்க. இந்த நாளில் வந்து நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு என்ன தேவையோ அதை எல்லாமே நம்ம பூர்த்தி செய்துக்கலாங்க. முருகனுடைய பரிபூர்ண அருளையும் நாம் பெற முடியும். இந்த நாளில் வந்து நம்ம முருகப்பெருமானுக்கு எப்படி விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இருபத்தி ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமை காலை எழுந்து குளித்து முடிச்சுட்டு முடிஞ்சவங்க முருகர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வழிபாடு செய்துட்டு வரலாங்க. அன்றைய தினம் வந்து சாப்பிடாம விரதம் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லை எங்களால் கோவிலுக்கு போக முடியாதுமா அப்படின்னு சொல்கிறவங்க உங்கள் வீட்டிலேயே முருகனுடைய படத்திற்கு செவ்வரளி மாலை சாற்றி தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை, பணத்தடை இது எல்லாம் நீங்கணும் அப்படின்னா இந்த ஒரு மாலையும் நீங்கள் முருகப்பெருமானுக்கு அணிவித்து அதுக்கப்புறமா அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் நிலைவாசல் படியில் கட்டி வைக்கலாங்க. அது என்ன மாலை அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா வசம்பு இருக்கு இல்லைங்களா, வசம்பானது பணவசியத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருளுங்க. அந்த வசம்பை வைத்து தான் நாம் இந்த மாலையை கட்ட போகிறோம். இந்த வசம்பை வந்து நீங்கள் ஒரு பத்து ரூபாய் பாக்கெட்டாக கூட நீங்கள் வாங்கி சிறு சிறு துண்டுகளாக நீங்கள் வந்து நறுக்கி வச்சுட்டு வெட்டி வேர் இருக்குது இல்லைங்களா, அந்த வெட்டி வேருடன் சேர்த்து நீங்கள் மாலையாக தொடுக்கணுங்க. அந்த வெட்டி வேரை நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் வசம்பையும் அந்த வெட்டி வேரையும் வைத்து நீங்கள் பூக்களை தொடுப்பது போல் மாலையை தொடுத்து உங்களால் எந்த அளவுக்கு தொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தொடுக்கலாங்க.
அந்த மாதிரி தொடுத்து நீங்கள் முருகப்பெருமானுடைய படத்திற்கு போட்டு நீங்கள் மனதார வேண்டுதல் செய்யுங்க. அப்படி வேண்டுதல் செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை, பணத்தடை இதெல்லாம் நீங்கணும், பணம் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டுதல் வைக்கலாம். உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருக்குது, யாருக்கிட்டையாச்சும் பணம் கொடுத்துருக்குறீங்க, அந்த பணம் இன்னும் உங்கள் கைக்கு வரல அப்படின்னாலும், இல்லை உங்களுக்கு பணம் வர வேண்டியது இருக்குது, ஆனால் அந்த பணமானது கைக்கு வர மாட்டேங்குது, ஒரு லோன் போட்டிருக்கிறீங்க, இன்னும் எங்களால் எடுக்க முடியல, இந்த மாதிரி ஏதாவது பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த மாலையை வந்து முருகப்பெருமானுக்கு சாற்றி நீங்கள் வேண்டிக்கலாங்க. இப்படி வேண்டும் பொழுது உங்களுக்கு வர வேண்டிய பணவரவானது வந்துக்கிட்டே இருக்கும். வருமானமே இல்லைங்க அப்படின்றவங்களும் இந்த மாலையை தொடுத்து நீங்கள் போட்டு வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் வழிபாடெல்லாம் செய்து முடிச்சதுக்கு அப்புறமா அந்த மாலையை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய நிலைவாசல் படியில் நீங்கள் கட்டி வைக்கலாங்க. இந்த மாலை வந்து நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு அப்படியே இருக்கிற மாதிரி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாலையை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் இந்த மாலையில் இருக்கக்கூடிய வசம்பு, இந்த வெட்டிவேர் இதெல்லாம் எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். இந்த பரிகாரத்தை வந்து இப்போ நாளைய தினம் இந்த பங்குனி உத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் நீங்கள் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படியே நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை நாட்களில் வந்து இதே போல் முருகப்பெருமானை நீங்கள் வழிபட்டு நீங்கள் வேண்டிக்கிட்டு இந்த மாலை வந்து தொடுத்து உங்களுடைய நிலைவாசல் படியில் கட்டலாம். இப்படி நீங்கள் கட்டும் பொழுது உங்களுக்கு பண தேவையானது பூர்த்தியாகுங்க. பண வரவானது வந்துக்கிட்டே இருக்கும். பணம் இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு இடம் இல்லாமல் போயிடும். பணவரவு வந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னாவே அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. மகிழ்ச்சி இருந்துச்சு அப்படின்னாவே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் வாழ முடியும். இதனால் வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய எவ்வளோ பெரிய இன்னல்களாக இருந்தாலும் சரி, சிக்கல்களாக இருந்தாலும் சரி, நிச்சயம் முருகப்பெருமானை நம்பி வழிபாடு செய்யும் பொழுது முருகனுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. இந்த பதிவு பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.